TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக 3600 கோடி ரூபாவுக்கு ஒரு மோசடி ஒன்று நடந்திருக்கின்றது. அனைவரும் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான தகவல் இது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாகன விபத்தொன்றில் பிக்கு ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வீடு ஒன்றில் ஒரு களவு நடந்திருக்கிறது. அந்த களவு குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ மூன்று பேரும் இணைய போவதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அது குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். மத்திய வங்கியினுடைய ஆளுநர் ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை நாட்டு மக்களுக்கு விடுத்திருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலிச்சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கை மத்திய வங்கியினுடைய ஆளுநர் டாக்டர் நந்தலால் வீரசிங்க நாட்டு மக்களுக்கு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது அண்மை காலமாக இந்த பிரமிட் திட்டங்கள் உட்பட சட்டவிரோதமான திட்டங்களில் ஏராளமானவர்கள் தங்களோட காசை கொண்டு போய் முதலீடு செய்து ஏமாந்து இது சம்பந்தமான முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருப்பதாகவும் அனைத்து மக்களும் தயவு செய்து விழிப்புடன் இருக்கும்படியும் அவர் கேட்டிருக்கின்றார். குறிப்பாக இணையதளங்களில் செய்யப்படுகின்ற போலி விளம்பரங்களை நம்பி ஏராளமானவர்கள் தங்களுடைய கைகளிலே இருக்கின்ற காசை கொண்டு போய் வீணாக செலவழிக்கின்றார்கள், முதலீடு என்கின்ற பேரில் காசை இழக்கிறார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக விவசாயிகளுக்கான கடன், நீங்கள் மரம் நட்டால் உங்களுக்கான சலுகைகள், இந்த மாதிரியான கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் வந்து பல்வேறு சமூக வலைத்தளங்களில் உலாவிக் கொண்டிருக்காம். எனவே இந்த மாதிரியான விளம்பரங்களை நம்பி தயவு செய்து முதலீடு செய்ய வேண்டாம் என்று சொல்லி மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நாட்டு மக்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விட்டிருக்கிறார். அதோடு அவர் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, இந்த கையில காசு வச்சுக்கிறாக்கள் தான் இதுல கூட ஏமாந்து போயினுமாம் என்று சொல்லி. எனவே உங்களோட கையில காசு இருந்து உங்களோட ஒரு சேமிப்பு இருந்தால் அதை ஏன் கொண்டே தேவையில்லாமல் செலவழிக்கிறீங்க, அதை அப்படியே சேமிப்பாகவே வச்சிருங்கோ. அதை கொண்டு போயிட்டு முதலீடு செய்கிறோம் என்கின்ற பேர்ல வந்து நிறைய பேர் ஏமாந்து ஏமாந்து கொண்டே போயிடுமாம். எனவே மத்திய வங்கியினுடைய ஆளுநர் வெளியிட்டிருக்கின்ற இந்த எச்சரிக்கை செய்தியினை அனைவரும் கவனத்தில் எடுப்பது கட்டாயமானது. 1 கோடி ரூபாய் பணப்பொதி சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதாவது யாரோ ஒரு ஆள் வந்து 1 கோடி ரூபாவை வந்து துளைச்சிருக்கிறார். அதை வந்து போலீஸ் கண்டெடுத்து போலீஸ் கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குது. நீதிமன்றம் வந்து பல தடவை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துருக்கு, யாராவது வந்து அதை கிளைம் பண்ணினமான்னு சொல்லி. ஆனால் இதுவரைக்கும் யாருமே வந்து கிளைம் பண்ணலையாம். அதனால வந்து நுகேகொட நீதிமன்றம் ஒரு அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கேன்னு சொன்னால், தங்கள்கிட்ட வந்து 1 கோடி ரூபாய் அடங்கின ஒரு பணப்பொதி ஒன்று இருக்குது. எனவே அதை வந்து உரியவர் நீதிமன்றத்தில் வந்து அந்த விளக்கத்தை சொல்லி பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி, அதாவது முதல்ல வந்து அவர் வந்து கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணி 6 மாத காலம் கொடுக்கப்படும். அந்த 6 மாத காலத்துக்குள்ள வந்து அவர் உறுதிப்படுத்தணும், இந்த பணப்பொதி என்னுடையதுதான், நான் தான் துளைச்சனான், இந்த 1 கோடி ரூபாவும் எனக்கு தான் சொந்தம் என்று சொல்லி குறிப்பிட்ட நபர் வந்து உறுதிப்படுத்தினால், யாராவது ஒரு ஆள் வந்து உறுதிப்படுத்தினால் அவருக்கு அந்த 1 கோடி ரூபாய் அடங்கின அந்த பணப்பொதி வழங்கப்படும் என்று சொல்லி நுகேகொட நீதிமன்றம் வந்து அறிவித்தல் விடுத்திருக்கிறது. இது சம்பந்தமாக இருக்கிற வழக்கு எண் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் B 176 442 023. இதுதான் இந்த வழக்கு இலக்கம். எனவே இந்த வழக்கு இலக்கத்தையும் சொல்லி நீங்கள் அந்த 1 கோடி ரூபாவை எங்கே துளைச்சனீங்கள், எத்தனை மணிக்கு துளைச்சனீங்கள், இது மாதிரியான விவரங்களையும் சொல்லி நுகேகொட நீதிமன்றத்தில் போய் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த காணாமல் போகிற செவ்வந்தி இருக்கிறாதானே, அவாவை கண்டுபிடிச்சு சொல்றாக்களுக்கு அல்லது அவாவை பற்றின தகவல் சொல்றாங்களுக்கு வந்து 12 லட்சம் ரூபா வழங்கப்படும் என்று சொல்லி போலீஸ் அறிவித்தது. அதை கேட்டு ஒரு ஆள் போயிட்டு பொய்யான தகவல் ஒன்றை வழங்கி போலீஸுக்கு வந்து ஏமாத்த நினைச்சு அவரை பிடிச்சி போய் உள்ளுக்க வச்சுக்கிறாங்க. அது 12 லட்சத்துக்கே வந்து பொய் சொன்னவங்க வந்து இப்போ 1 கோடி ரூபாய் வந்து நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொல்லி போட்டு இதை கிளைம் பண்றதுக்கு எத்தனை பேர் போயிடும் என்று சொல்லி தெரியல. எனவே பொய்யான தகவலை சொன்னா பிடிச்சி உள்ளுக்க வச்சிருவாங்க. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த 1 கோடி ரூபாவை யார் போய் கிளைம் பண்ண போயினம் என்று சொல்லி. சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச 3 பேருமே இணைய போகிறார்கள் என்று சொல்லி ஏராளமான செய்திகள் வந்து கொண்டே இருக்குது. பெரும்பாலும் வந்து சிங்கள ஊடகங்கள்ல இந்த செய்தி வந்து பரப்பப்பட்டு கொண்டே இருக்குது. இதுக்கு வந்து சஜித் பிரேமதாசா அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து இந்த 3 பேரும் இணைந்து போட்டி போட போகின்றார்கள், பல தொகுதிகளை வந்து கைப்பற்ற போகிறார்கள் தான் இந்த செய்தி பரவி கொண்டிருக்குது. அதுக்கு வந்து சஜித் பிரேமதாசா சொல்லியிருக்கார், அப்படியான ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடையவே கிடையாது, நாங்கள் யாருடனும் இணைய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, இந்த செய்திகள் எல்லாம் வந்து முற்று முழுதாக பொய்யான செய்திகள், இதை நாம் வந்து அடியோட மறுக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு கருத்தொன்றையும் சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னால், வர இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தன்னுடைய கட்சி, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி வந்து மாபெரும் வெற்றி பெறப்போதாம், அந்த வெற்றியை தடுக்கும் நோக்கத்தோடு தான் நாம் இப்படியான செய்திகளை வந்து ஆக்கள் உலாவ விட்டிருக்கணும். எனவே இந்த செய்திகள் எல்லாம் பொய் என்றும் தான் வந்து யாருடனும் சேரப்போவதில்லை, அப்படி சேருவதற்கான அவசியமும் இல்லை என்று சொல்லி அடியோடு மறுத்திருக்கின்றார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா. அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிக்கு ஒரு ஆள் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அனுராதபுரம் பகுதியில் இருக்கின்ற மரதன் கடவல அந்த பகுதியில் இருக்கின்ற டயகம ஜங்ஷன் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்காம். அந்த டயகம ஜங்ஷன் பகுதியில் வந்து ஒரு லொரி ஒன்று போய் கொண்டு வந்து இருக்குது. லொரி வந்து தண்டவாட்டில் போய் கொண்டு வந்து இருக்குது. பின்னால ஒரு வேன்ல வந்து ஒரு பிக்குவும், அந்த பிக்குக்கு வந்து 67 வயசு, அவரும் வேறு 2 பெண்களும் ஒரு சிறுவனும் போய் கொண்டு வந்திருக்கணும். அப்படி போன இடத்துல வந்து வேகமா போய் பின்பக்கத்தால போய் இடிச்சிருக்கணும் அந்த லொரிக்கு. அப்ப லொரி சாரதி பார்த்திருக்கிறார், என்ன பின்பக்கம் ஏதோ சத்தம் கேட்குதண்டி போட்டு லொரியை நிப்பாட்டி போட்டு இறங்கி வந்து பார்த்திருக்கிறார். பார்த்தா பின்பக்கத்தால வந்து இடிச்சு ஆக்சிடென்ட் பட்டு போய் கீழே கிடக்கணுமாம். அந்த பிக்கு வந்து அந்த இடத்துலயே வந்து உயிரிழந்துட்டார். அவருக்கு வந்து 67 வயசு. அந்த 2 பெண்களும் சிறுவனும் வந்து காயமடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கணுமாம்.
வேக கட்டுப்பாட்டை இழந்து பின்பக்கத்தால் வந்து மோதி இருக்கணும். அதாவது வந்து வழமையாக நாங்கள் விபத்து செய்திகள் கேள்விப்படைக்குள்ள வந்து நேருக்கு நேரம் மோதினு தான் கேள்விப்படுவோம், அல்லது எங்கேயாவது கொண்டு மரத்தில் இடிச்சோன்னு கேள்விப்படுவோம். இது வந்து வித்தியாசமாக சும்மா சிவனேண்டு போய் கொண்டு வந்த லொரிக்கு பின்னால் போய் வேணுமென்று கொண்டு இடிச்சிருக்கணும். இதில் வந்து கொல்லப்பட்ட அந்த பிக்குவினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் துட்டுவெவ தம்மானந்த தேரர். துட்டுவெவ தம்மானந்த தேரர், அவருக்கு 67 வயசு. அவர்தான் இதில் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஆசிரியர் ஒருவரை மண்வெட்டியால் தாக்கிய ஒருவரும் அவருடைய சகோதரிகளும் தாயாரும் வந்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அச்சுவேலி போலீசார் குறிப்பிட்ட இவர்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு காணொளி வந்து வேகமாக பரவினது. அந்த காணொலியை வந்து இங்கே போட்டு காட்ட முடியலை. என்னென்னு சொன்னா யூடியூப்பினுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு வந்து எதிரானது என்று சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அது வந்து வன்முறையான காணொலி. என்னடா ஒரு நபர் ஒரு ஆளை வந்து மண்வெட்டியால் அடிக்கிறது வந்து ஒரு மோசமான காட்சி. என்னென்றா ஒரு தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிகின்ற ஒரு இளைஞர், ஒரு முகாமையாளர், அவருக்கும் அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆசிரியருக்கும் வந்து ஒரு பிரச்சனை போல இருக்கு. அதனால அந்த ஆசிரியரை போயிட்டு மண்வெட்டியால் அடிச்சிருக்கார். அந்த ஆசிரியர் வந்து படுகாயமடைந்து இப்ப யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு வாரார். இது சம்பந்தமாக போலீஸ்ல கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து அச்சுவேலி போலீசார் குறிப்பிட்ட அந்த தனியார் நிறுவனத்தினுடைய முகாமையாளரையும் அவருடைய சகோதரிகளையும் தாயாரையும் கைது செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு திருட்டு சம்பவம் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான செய்தி. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் இருக்கின்ற ஒரு வீட்டில் வந்து 95,000 ரூபாவும் ஏடிஎம் அட்டைகளும் வந்து காணாமல் போயிருக்குது. அப்ப அந்த வீட்டு உரிமையாளர் வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். அப்ப கோப்பாய் பகுதி போலீசார் வந்து இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டார்கள். அவை வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவை வந்து செக் பண்ணியிருக்கணும். அப்படி செக் பண்ணி பார்த்த இடத்துல வந்து அந்த காசை களவெடுத்தால், அந்த ஏடிஎம் அட்டைகளை வந்து களவெடுத்தால் வந்து பிடிபட்டுட்டார். அவர் யாருன்னு சொன்னா அதே வீட்டில் வந்து பணிப்பெண்ணாக வேலை செய்கின்ற ஒரு பெண். அந்த பெண்ணும் இன்னும் 3 ஆண்களும் சேர்ந்து வெளியிலிருந்து 3 ஆண்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறா. அந்த 3 ஆண்களும் இந்த பெண்ணும் சேர்ந்து அந்த வீட்டில் எந்த வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை செய்கிறாவோ அதே வீட்டில் வந்து களவெடுத்திருக்கிறா. 95,000 ரூபாவும் ஏடிஎம் அட்டைகளும். பிறகு போலீஸ் பிடிச்சு விசாரிக்கும் போது உண்மையை வந்து ஒத்துக்கொண்டுட்டா. இப்போ அவாவையும் அவாவோட சேர்ந்த அந்த 3 பேரையும் வந்து கைது செய்து ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் போலீஸ் வந்து விளக்கமறியல்ல வச்சிருக்குது. அப்ப போலீஸ் விசாரிக்கக்குள்ள கேட்டிருக்கணும், எதுக்கு களவெடுத்த நீங்கள் காசு என்று சொல்லி. அதுக்கு அந்த பெண் சொல்லியிருக்கிறா, ஆல்கஹால் குடிக்கிறதுக்கு காசு இல்லை, அதனால தான் களவெடுத்தினான் என்று சொல்லி. பிறகு விசாரிச்சு பார்த்தா அந்த 95,000 ரூபாயில வந்து 20,000 ரூபாய்க்கு வந்து ஆல்கஹால் வேண்டி குடிச்சிருக்கணும். இப்போ கடைசியாக கம்பி எண்ணி கொண்டு இருக்கணும்.
அடுத்ததாக நாட்டில் இடம்பெற்ற 3600 கோடி ரூபாய் மோசடி சம்பந்தமாக முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இந்த செய்தியை வெளியிட்டதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தொழில்துறை பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த அதிர்ச்சியூட்டும் தகவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த 3600 கோடி ரூபாய் எங்க மோசடி செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஊழியர் சேமலாப நிதி. ஊழியர் சேமலாப நிதி என்ன உங்களுக்கு என்னென்னு தெரியும், இபிஎஃப் என்று சொல்லி சொல்றது. அதுல வந்து ரெண்டு விதமான பங்கு இருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு அரச அலுவலகத்திலேயோ அல்லது ஒரு தனியார் கம்பெனிலேயோ வந்து நீங்க வேலை செய்றீங்கன்னு வைங்களேன். அப்படி வேலை செய்யும் போது உங்களுடைய மாத சம்பளத்துல இருந்து உங்களுக்கான அந்த ஓய்வூதிய பணம் அந்த இபிஎஃப் வந்து பிடிச்சு கொள்ளப்படும் ஒவ்வொரு மாசமும். அதாவது வந்து உங்களுடைய மொத்த சம்பளத்தில இருந்து நீங்கள் வந்து 8% வந்து நீங்கள் ஒரு எம்ப்ளாயியாக இருந்தால், அதாவது வேலை செய்பவராக இருந்தால், நீங்கள் உங்களுடைய மொத்த சம்பளத்திலிருந்து 8% கொடுக்கணும் அந்த இபிஎஃப்க்கு. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே நேரம் உங்களை வேலைக்கு வச்சுக்கிற கம்பெனி இருக்கு தானே, அந்த கம்பெனி வந்து உங்கள் சார்பாக 12%, உங்களுடைய மொத்த சம்பளத்தின் 12% வந்து இந்த இபிஎஃப்க்கு வந்து ஒதுக்கணும். அதுதான் அந்த இபிஎஃப் வந்து உங்களுக்கு மாசம் மாசம் சேர்ந்து கொண்டு வரும். அப்படி சேர்க்கப்படுற அந்த இபிஎஃப் காசு வந்து இலங்கை மத்திய வங்கியில வந்து சேமிக்கப்படும். பிறகு நீங்கள் ஓய்வு பெறும்போது உங்களுக்கு அந்த காசு கிடைக்கும். இதுதான் நார்மல் விளக்கம் இந்த இபிஎஃப்க்கு அல்லது ஊழியர் சேம லாப நிதிக்கு. இது வந்து 1958ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க சட்டத்தின்படி இலங்கையில நடைமுறையில இருக்குது. இபிஎஃப் என்று சொன்னா தி எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் என்று சொல்றது. அதனுடைய சுருக்கம் தான் இந்த இபிஎஃப். இங்க என்ன பிரச்சனை என்று சொன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கம்பெனிகள், பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்கள் எவ்வளோன்னு சொன்னா 22,450 கம்பெனிஸாம். அவ்வளோ கம்பெனிஸ் இருக்கா முதல்ல இலங்கையில்? அதே பெரிய ஆச்சரியமா இருக்குது. 22,450 கம்பெனிஸ் வந்து தங்களுடைய ஸ்டாஃபுக்கு, ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த 12% இபிஎஃப் இருக்குதானே, அதை வந்து வழங்காமல் மோசடி செய்திருக்கணுமாம். அவ்வாறு மோசடி செய்யப்பட்ட காசுன்ற எண்ணிக்கை தான் 3600 கோடி ரூபாவாம். இந்த மாபெரும் ஊழல் வந்து இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அரசாங்கம் சொல்லியிருக்குது இதுக்கு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்க போறோம் என்று சொல்லி. எனவே நாட்டில் வந்து லஞ்சம் ஊழல் நடக்காத ஒரு இடமே இல்லைன்னு நினைக்கிறேன். எங்க பார்த்தாலும் லஞ்ச ஊழல் தான். இதுலேயும் வந்து லஞ்ச ஊழல் செய்திருக்கணும். எனவே இது சம்பந்தமான நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே நாங்கள் கேள்விப்பட்டோம், நாட்டில் இருக்கிற முக்கியமான சில கம்பெனிகள், மிக குறிப்பாக வந்து இந்த வடிசாலைகள் வந்து 2004ஆம் ஆண்டுல இருந்தே அப்ப இருந்தே வந்து ஒழுங்கா டேக்ஸ் கட்டலன்னு சொல்லி அந்த டேக்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் இல்லை பில்லியன் கணக்கில் வந்து சொல்லி சில வடிசாலைகளுக்கு வந்து அந்த லைசன்ஸ் எல்லாம் பறிச்சு வைக்கப்பட்டிருந்தது. இதெல்லாமே வந்து நாங்கள் கடந்த காலங்களில் செய்திகளில் பார்த்திருக்கிறோம். எனவே இலங்கையில வந்து லஞ்சம் ஊழல் நடக்காத ஒரு இடமே இல்லை என்றது தெள்ள தெளிவாக எங்களுக்கு விளங்குது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைய கேலி சித்திர பகுதியில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய உரையை போட்டு காட்டுவோம் என்று நினைச்சேன். ஏன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், இலங்கையினுடைய சனத்தொகை வந்து 2,20,000 பேர் என்று சொல்லி. 2,20,000 பேர் தானாம் இலங்கையினுடைய சனத்தொகை. அதை விடவா ஒரு கேலி சித்திரம் எங்களுக்கு வேணும், எனவே அதை போட்டு காட்டுவோம் என்று நினைச்சேன். பிறகு சரி வேண்டாம் என்று போட்டு விட்டாச்சு. இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வடிவேல் இந்த வசனம் எல்லாத்தையும் சொல்லி, வடிவேலு கிணத்த காணையில் என்று தேடுவார் ஒரு படத்தில், அந்த வசனம் எல்லாம் சொல்லி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து உரையாற்றுறார் இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எனவே அதைத்தான் போட்டு காட்டலாம் என்று நினைச்சேன். சரி வேண்டாம் என்று போட்டு விட்டுட்டேன். சரி, இப்போ கேலி சித்திரம் என்னென்று பார்ப்போம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 6 மாதங்களை வந்து பூர்த்தி செய்திருக்கார் தானே. இந்த 6 மாதங்களில் அவர் அப்படி என்னதான் சாதனை செய்தவர் என்றதை விளக்குறதுக்காக இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. அந்த 6வது மைல்கல்ல ஏறி இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பின்னாம்பெரிய ஒரு மூட்டை ஒன்று வச்சிருக்கார். அந்த மூட்டையில் எழுதப்பட்டிருக்கிறது பிரச்சனைகள் என்று சொல்லி. எனவே பிரச்சனைகள் என்ற ஒரு பெரிய ஒரு மூட்டையை தூக்கி தோளில் வச்சுக்கொண்டு அடுத்தது 7வது மைலுக்கு போறதா விடுறதா என்ற ஒரு யோசனையோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த கல்லுக்கு மேலே ஏறி இருப்பதாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்க நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.